எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்ற ஒரு படத்தோட ஷோ பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியே வந்த சந்தோஷத்தில் உங்ககிட்ட பேசுகிறோம். நிறைய படம் இப்போ சமீபத்தில் நம்ம எல்லாருக்குமே வந்து நிறைய ஜானர் ஆஃப் மூவிஸ் வருது. இதில் வந்து ஹாட்ஸ்பாட் ஒன்று ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு கனெக்ட் ஆகும் இந்த படம். உடனே கனெக்ட் ஆகலைனாலும் கனெக்ட் ஆகிற மாதிரி படத்தோட ஓப்பனிங்லேயே டேரக்டரே ஒரு விஷயத்த அந்த இதை ஒரு ரீகேப் மட்டும் காமிச்சிட்டு மறுபடியும் உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஆந்தாலஜி ஒரு நாலு கதைகள் இல்லையா?
மூணு.
மூணு கதைகள்.
அந்த மூணு கதையிலுமே வந்து ஒவ்வொரு கதையிலுமே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க படத்தில். ஸோ உண்மையாகவே வந்து இதில் நடித்த அத்தனை பேருமே வந்து அண்ணன் கதிர் அண்ணன் வந்து பயங்கரமாக ஒவ்வொரு கவுண்டருமே வந்து தேட்டரு பிளாஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு ஃபன் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குண்ணே, எக்ஸ்பெக்டே பண்ணல.
Thanks தேங்க்ஸ்பா. இல்லை, அதுக்கு காரணம் வந்து டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக் தான்.
ஆமாம்,
ஸோ எல்லாரும் ஒரு செட் ஆஃப் படம் எடுக்கும்போது அவரோட விஷன் வந்து வேற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இது இருக்கும். ஸோ நடித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். குறிப்பாக வந்து
அவரு அவர் சொல்லிக்கிறார், வீரன் தன்னை
அவர் அவரே சொல்லிக்கிறாரு,
ஐயோ அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, நான் ஃப்ரண்ட் சீட்டில் இருந்தேன், டக்குன்னு வந்துட்டேன்.
நடிகனாக உணர் உணர்ந்த தருணம்.
அதனால் பட் எல்லாருமே
இல்ல இல்ல நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொரு எமோஷ்னல் இருக்கு, காமெடி அல்டிமேட்டா இருக்கு, ட்விஸ்ட் இருக்கு.
பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஒரு எல்லாருக்கும் ஆமாம்
எம்எஸ் பாஸ்கர் சார், தம்பி ராமையா அண்ணெல்லாம் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சூப்பரா இருக்கும்.
வேற மாதிரி எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று இன்னொன்று கரண்ட்டாக நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோமோ இதெல்லாம் உள்ள படத்துல இருந்தது இன்னும் சால சிறந்ததாக இருந்தது, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, தியேட்டருக்கு வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you entire team. முக்கியமாக வந்து விக்னேஷ் கார்த்திக் அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிரெக்டர். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ஏன்டா தலையில எண்ணெய் வைக்கலன்னு சொல்லிட்டு அசாரனை நடிச்சு வந்து விக்னேஷ் கார்த்திக் அண்ணன் வந்து டைரக்ட் பண்ணி அந்த படம் ஆல்ரெடி வந்து பயங்கர ஹிட் ஆயிருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு படத்தில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ அவருடைய அப்புறம் திட்டம் இரண்டு, அப்புறம்
இல்லை அண்ணா எனக்கு தெரியுண்ணே, ஆக்சுவலாக
சரி சரி சரி
ஹாட்ஸ்பாட் ஒன்று, ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்னு ஒரு நாலாவது படத்தில் நம்ம எல்லாரும் மீட் பண்ணுறோம்.
நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். ஆமாம்,
அடுத்தடுத்த லெவல் எல்லாரும் போயிட்டே இருக்காங்க.
எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கதிர் இருக்காரு, எம்எஸ் பாஸ்கர் சார் இருக்காங்க, தம்பிராமையா சார் இருக்காங்க, அஸ்வின் இருக்காரு, ரக்ஷன்
ஆமாம்,
ரக்ஷன் ப்ரோ இருக்காரு.
இருக்காரு. இந்த மாதிரி நிறைய என்டையரா உங்களுக்கு பிடிச்ச எல்லாருமே இருப்பாங்க. நீங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you thank you.
எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா வந்து நம்ம பேசுகிற எல்லாருக்கும் வந்து தேட்டரில் வந்து கிளாப் பண்ணுறாங்க, மக்கள் வந்து ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ அதுதான்.
எல்லா படத்துலையும் என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஹாட்ஸ்பாட் டூ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.
இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து சூப்பராக அவங்கவுங்கள அவங்கவுங்களுடைய ஒரு ரோல் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து அஸ்வின் ப்ரோ இதில் லாஸ்ட்டில் வந்து பயங்கரமாக அவர் அவர் பண்ண ரோல்லாம் வந்து பயங்கர ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. தேட்டரே வந்து எண்ட் ஆஃப் the கிளைமேக்ஸில் வந்து பயங்கர பிளாஸ்டாக வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இதில் நடித்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
ஆ ஆமாம்.
இந்த படம் பயங்கரமாக வந்து சக்ஸஸ் ஆகும். எல்லாருமே தேட்டரில் வந்து ஹாட்ஸ்பாட் டூ வந்து பாருங்க.
அண்ட் முக்கியமா முக்கியமா இதுல வந்து அமர்ன்னு சொல்லிட்டு எங்களுடைய டீம்ல கேபிஒய் டீம்ல இருந்து வெளியே வந்த, எப்படி கதிர் வந்து இப்ப நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரோ அந்த மாதிரி கூடிய சீக்கிரத்துல அமர் நிறைய படத்துல இருப்பாருன்றது இந்த படத்தை பார்க்கும்போது எங்க- எனக்கு தோணுது.
ஆமாம், ஆமா. அமருடைய காமெடியும் பயங்கரமா பிளாஸ்டா இருந்தது. என்ஜாய் பண்ணாங்க.
பயங்கரமா இருந்தது. அவன் போடுற ஒவ்வொரு கவுண்டருமே வந்து தேட்டரே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
கண்டிப்பா.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா கதிர் வந்து அ- அது நான் சொன்னா நல்லா இருக்காது. அது நீங்க படம் பாருங்க.
நீங்க படம் பாருங்க, அப்பதான் தெரியும்.
படம் பாருங்க. படமே சூப்பரா இருக்கும். எல்லாருமே சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Super, thank you thank you.
Thank you.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. மூணு கதை வச்சிருக்காங்க, மூணு கதை செம்மையாக இருக்குது. ஆஹ் சொல்லுங்க அடுத்து.
ஹாட்ஸ்பாட் ஒன்று மிஸ் பண்ணவங்க முதல்ல அதை போய் பாருங்க. ஹாட்ஸ்பாட் டூவை மிஸ்ஸே பண்ணாதீங்க, தேட்டரில் பார்க்கணும். ஒவ்வொரு சீனு ஒவ்வொரு டைலாக்கு கிளாப்ஸ் பறக்குது தேட்டரில். Seriously Vignesh Karthik hats off. Rakshan அப்புறம் அஸ்வின் இன்னும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சீனில் வந்து தம்பி ராமையா வருவார், தேட்ரு பறக்கும். அதே மாதிரி ஒரு சீனில் எம்எஸ் பாஸ்கர், ஒவ்வொரு ஆக்டரும் இந்த டைரக்டர்கிட்ட நடிக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி ஒரு ஒரு சின்ன கேரக்டர் கூட அவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்கிறாரு. எந்த இடத்துலையும் ஸ்க்ரீன் பிளேலையோ கதையிலையோ ஒரு தேய்வு இல்லாமல் அற்புதமாக எடுத்திருக்காரு. ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிக்கலன்னா ஓடிடுவேன் இந்த கேமரா பார்த்து பயந்து. நின்று இவனை தாண்டி கியூவை பிரேக் பண்ணிட்டு வந்து நான் பேசுறதுக்கு காரணம், please don't miss this movie Hotspot two. அப்படியே ஹாட்ஸ்பாட் ஒன்னையும் பாருந்துருங்க. இது பார்க்கலன்னா பார்க்கலனாலும் இது புரியும், பட் பாருங்க. All the very best to the team and to all the people who acted. ஒரு ஒரு சின்ன ரோல் இப்போ ஒருத்தர் வந்து பேசியிருந்தார் பாருங்க, அவர் ஒரு டிவி இன்டர்வியூல வருவார். ஒருத்தரை கூட மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரா இருந்துச்சு. பேசு.
இல்லை, சென்சிபிளான மேட்டரை வந்து ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப அழகாகவும் சொல்லியிருக்காங்க. டேரக்டராக இருக்கட்டும், ப்ளஸ் ப்ரொடியூசர் வந்து ஆஹ் ஒரு பயங்கரமான ஒரு முயற்சி எடுத்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரொடியூசர் சுரேஷ் அண்ணாக்கு, அண்ணா வேற லெவல் கலக்கிட்டீங்கண்ணா நீங்கள் சீரியஸாகவே.
ஹாய் ஹாய்ண்ணா ஹாய். ஸோ படம் பார்த்தோம்.
பாதியிலே விட்டுட்டான் உன்னை, பாதியிலே விட்டுட்டான் உன்னை.
டேய் இங்க பாரு.
ஹாட்ஸ்பாட் டூ வந்து படம் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆமா, ஸோ
ஓவராலாக வந்து ஒரு படத்துக்காக வந்தோம். உள்ள நாலஞ்சு படங்கள் வந்து நிறைய கதைக்களம்லாம் ட்ராவல் ஆகி ஓவராலாக ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கலகலப்பாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம்.
யா அண்ட் இந்த மாதிரி ந- நிறைய படங்கள் வரும்போது தான் எங்களை மாதிரி நிறைய டெபியூ ஆக்டர்ஸ்க்குலாம் இன்னும் நிறைய என்கரேஜ்மெண்ட், நாங்களும் இந்த மாதிரி நிறைய ஜானர்ஸ்லாம் ட்ரை பண்ணோன்ட்டு. ஸோ கம்ப்ளீட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருந்தது. ஸோ நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் தேட்டர்ஸ்க்கு வந்து ஹாட்ஸ்பாட் டூ என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம், ரொம்ப ஒரு வித்தியாசமான படம். டைலாக்ஸ் வந்து அல்டிமேட். ரொம்ப நிறைய இடத்துல வந்து அந்த குபீர் சிரிப்புன்னுவாங்களா, அது வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு சூப்பரான படம். நெ- நிறைய வந்து இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படங்கள் இருந்தது. நச்சு நச்சுன்னு ஒரு பஞ்சோட முடிக்கிற மாதிரி இருந்தது. Hats off to Vignesh Karthik. ரொம்ப கிரியேட்டிவாக அந்த படத்தை பண்ணியிருக்காரு. Thank you.
Hotspot two ரொம்ப நல்லா இருந்தது படம். ஆஹ் இந்த மாதிரி படங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எல்லாம் திரையரங்கில் வந்து பார்க்கணும்.
மூணு கதையுமே ரொம்ப அற்புதமா இருந்தது. எல்லாரும் தியேட்டரை விட்டு எழுந்து போகும்போது கிளாப் பண்ணிட்டு தான் போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் இருக்கு. So I'm wishing the team all the best and congratulation.
Yeah, hotspot வந்து சமூகத்துல இருக்க எப்பவுமே ஒரு விஷயத்த இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துட்டு வந்து காமிக்கும். அந்த மாதிரி இந்த செகண்ட் பார்ட்டும் வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு காமிச்சிருக்கு. படத்துல கேட்ட மாதிரி ஒரு படம் வந்து ஏன் ஒரு கருத்து சொல்லும், ஒரு கேள்வி கேட்கக்கூடாதுன்ற மாதிரி இந்த படத்துல நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ எல்லாரும் படத்தை போய் தேட்டர்ல பாருங்க. Thank you so much. Thank you, thank you.
Hi media, press, பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. ஹாட்ஸ்பாட் ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ரொம்ப ஒரு யங்கான டீம் எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க. ஒரு பெரிய welcome கிடச்சிது. அதே மாதிரி தான் ஹாட்ஸ்பாட் டூ ஆரம்பிக்கும் போதே வந்து உள்ளே இருந்த காஸ்ட் எல்லாரும் சொல்லும் போது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒரு ஒரு ஃப்ரேமில் இருக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thanks to Vignesh Karthik sir and thanks to our producer. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக என்டர்டெய்னிங்காக கொடுக்குற ப்ராஜெக்ட்டுமே அழகாக they supported well. Thank you so much and this our team.
நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குட் காஸ்க்காகவும் நம்ம வாழ்க்கையில அண்ட் இப்போ இருக்க காலத்துல நடக்கிற விஷயத்த பத்தி ஒரு வாய்ஸா பேசுறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை நாங்க பண்ணியிருக்கோன்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் விக்னேஷ் கார்த்திக் ஆஹ் அவருக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் எங்க டைரக்டருக்கு. ஏன்னா ஆமா ஆமா வ- வணக்கம் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
அவ்வளவுதான், நாங்க தான் அந்த மாதிரி இருக்கீங்க. ஏய்.
உங்களை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருந்தோம். ஸோ யா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எல்லாருக்கும் வணக்கம். ஹாட்ஸ்பாட் டூவோட ஸ்பெஷல் ஷோ இப்போ தான் ஸ்க்ரீன் பண்ணோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. Thank you. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சது அப்படின்னா அஹ், படத்தை ப்ரோமோட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆடியன்ஸோட பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களோட ரியாக்ஷன், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ரியாக்ஷன் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் நீங்க எல்லாருமே கூட பாருங்க, பார்த்து உங்களுக்கு எப்படி தோணுச்சோ அது சொல்லுங்க. Because we work so hard as an entire team, so please do support us.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆதித்யா பாஸ்கர். ஹாட்ஸ்பாட் டூவோட செலிப்ரிட்டி ஷோ பார்த்துட்டு வரோம். அஹ் நானும் இப்போ தான் பார்க்குறேன், மொதல் வாட்டி பார்க்குறேன். சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. ஹாட்ஸ்பாட் ஒன் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. ஆஹ் எ- எனக்கு தெரிஞ்சு அதோட ஆஹ் ஒரு என்ஹான்ஸ்டு வெர்ஷனாக தான் இது இருக்குது. இன்னும் பெட்டரான, இன்னும் ஆஹ் விதவிதமான ஸ்டோரிஸோட உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். டுவெண்ட்டி தேர்ட் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக டிசப்பாயிண்ட் ஆகாமல் பயங்கரமாக என்டர்டெயின் ஆவீங்க. ஆஹ் எல்லாரும் ரொம்ப ஆசையாக படம் எடுத்திருக்கோம். ஸோ விக்னேஷ் ப்ரோ வந்து புதுசாக விதவிதமாக ட்ரை பண்ணுறது ஒரு ஹாபியாக வச்சுருக்காரு. அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் ஆஹ் நல்லா இருக்கும். Please, thank you. Twenty third எல்லாரும் ஹாட்ஸ்பாட் பார்ங்க.
வந்திருக்க மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு தான் ஷோ எல்லாத்தோடையும் ஆடியன்ஸோட பார்த்தேன். So very happy. Vignesh வந்து என்கிட்ட நிறைய சொல்லிட்டே இருப்பார், ப்ரோ இந்த இடத்துல இது ஒர்க் அவுட் ஆகும், இது நல்லா இருக்கும், இது உண்மையிலேயே எல்லாருக்கும் ரசிப்பாங்க அப்படின்னு. சரி, ஒரு டென்ல ஒரு ஃபைவ் ஆவது ஒர்க் அவுட் ஆகும் நாங்கள் நினச்சிட்டு இருப்போம். பட் இன்னைக்கு தியேட்டரில் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அதான் விக்னேஷ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ப்ரோ நம்ம ஒன்று ரெண்டு கரெக்டாக வந்துட்டாலே நம்ம பெருசாக பார்க்குறோம், பட் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு எல்லாமே. அண்ட் அமர் வந்து இதில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. கண்டிப்பாக நான் எப்பவும் ஃபீல் பண்ணுற விஷயம் காமெடிங்கிறது நான் ரொம்ப ஒரு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு விஷயம் நான் பார்த்துட்டே இருப்பேன். இருக்கணும், ஒரு ஒரு entertainment இருக்கணும், லைஃப்பில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும், ஒரு காமெடினால தான் நம்ம மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். அமர் வந்து அதில் ஒரு பிளாஸ்ட் பண்ணியிருப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும் நான் நம்புறேன். Please do come in theatres. Twenty third நாங்கள் வரோம். Please, thank you.
இப்போதான் ஹாட்ஸ்பாட் டூ உடைய ஒரு செலிபிரிட்டி ஷோ முடிச்சுட்டு வரோம். ஆஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் எனக்கு என் கதையை தாண்டி எல்லார் கதையும் ரொம்ப பிடிச்சது. பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப எக்ஸ் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. நீங்கள் எல்லா நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும். உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு படம் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எல்லாரோட ரெஸ்பான்ஸ் வந்து அஹ், ஒரு படி அதிகமாகவே தான் இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஹாட்ஸ்பாட் ஒன்னை விட டூ இன்னும் ஒரு ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து எல்லாருமே வந்து பாராட்டுறப்போ உண்மையிலேயே அது ரொம்ப ஹார்ட்ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த ஒரு ரிசப்ஷனை வந்து மீடியா மீடியாவுமே வந்து பப்ளிக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அண்ட் பீப்புள் எல்லாருமே இது ஒரு ஜனரஞ்சகமான படம், எல்லாருமே வந்த எல்லா செலிப்ரிட்டிஸுமே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ பப்ளிக்குமே வந்து ஜான் டுவெண்ட்டி தேர்ட்லேருந்து தேட்டர் இதை தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். தேட்டரில் வந்து இது அவ்வளோ என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு படம். கருத்துகளோட ஒரு நகைச்சுவை ஜன ஜன- ஜனரஞ்சகமான ஒரு ஒரு கதைகளாக அமைஞ்சிருக்கு. ஸோ ப்ளீஸ் தேட்டருக்கு வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எனக்கு வந்து இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன காரணம்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா எனக்கு நான் வந்து அமரனாக்காக. ஸோ லாஸ்ட் கதையில தான் அவர் வராரு. பட் இருந்தாலும் நிறைய தியேட்டர் மொமெண்ட்ஸ் இருக்கு. எல்லாருமே ப்ரிவியூலே வந்து பரவாயில்ல, எப்படி படம் பார்த்து சொல்லுவாங்க.
சஸ்பென்ஸை சொல்லிட்டியே.
ரிவ்யூலயே வந்து எல்லாருமே பயங்கரமா கிளாப்லாம் பண்ணி செலிப்ரேட் பண்ணும்போது it felt very very personal. And I think நிறைய அந்த கதையில இல்ல, வரக்கூடிய எல்லா பிளாட் அண்ட் ட்விஸ்ட் டர்ன்ஸ் எல்லாமே வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஜாலியா போய் ஒரு படம் பார்க்கணும்னா சூப்பரா இருக்கும். ஹாட்ஸ்பாட் டூ மச் நல்லா இருக்கு.
எஸ், ஆமா, நானும் அதே மாதிரி ஆல்ரெடி சொன்னேன். பட் இருந்தாலும் அமரோட அந்த ஒர்க்கை பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். அமர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
ஏ அமர் ப்ரோ, வேற லெவலில் பண்ணீங்க ப்ரோ,
வந்துட்டான் பாத்தீங்களா?
ஏய், இவ்வளவு நேரம்
சூப்பரா பண்ணீங்க.
நானும்
வர மாட்டேன்னு சொன்னாங்க, இப்ப கரெக்டா
இல்ல இல்ல இல்ல
எல்லாரும் ஆஃப் பண்றதுக்கு கேமரா ரெடியா எடுக்கிறாங்க.
வந்துட்டான்.
எல்லார் கையும் கேமரா சுவிட்சில் போச்சு.
ப்ரோ, சீரியஸா பயங்கர செம கவுண்டர் கரெக்டா இருந்துச்சு ப்ரோ.
அதை விட மைக்கு தட்டிட்டு பேசுறியா
ஆமா, கொஞ்சம் ப்ளீஸ் ப்ரோ.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் தட்டாம தான்
நீங்க
சரி,
பேசுறேன்.
எப்படி
ஜெனியூனா சொல்லி
அவர் எனக்கு அப்புறம் யாரும் இல்லைங்க, அவர் யாரும் மறைச்சிடறதுக்காக வந்து
மறைக்கிறீங்க ப்ரோ நீங்க?
சரி ஓகேடா, நான் சொல்லிட்டு இருந்தேன்டா நல்லதா.
கங்க்ராட்ஸ் பண்ண வந்தேன் நானு.
என்னன்னா அமரை வந்து ஒரு ரைட்டரா பார்த்திருக்கோம், ஒரு காமெடியனா டிவி ஷோஸ்ல பார்த்திருக்கோம், நிறைய படங்கள்லயும் பார்த்திருக்கோம். பட் இந்த படம் உனக்கு ஒரு ஒரு நெக்ஸ்ட் லெவல். உன்னோட டைமிங் அண்ட் ரைட்டிங் எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான ரிஸ்க்.
எஸ்
ஓகே, இன்னும் சூப்பரா வரணும். டுவெண்ட்டி சிக்ஸ் ராக்கெட்
ப்ரோ அண்ட் செம ஹாப்பி. அவங்க கூட அடுத்து அடுத்து அவர் கூட டிராவல் பண்றோம்.
அவன் திரும்பி வந்துருவான்.
அவர் கூட டிராவல் பண்றோம் நம்ம.
ஓ அப்படியா? இது வந்து அமர் அவனை விட உனக்கு சொல்றேன்.
அவரும் பண்றா போல.
எஸ், அதனால நீங்களும் வந்து மறக்காம பாருங்க. அண்ட் அமர் அண்ணா மட்டும் கிடையாது, ஆதித்யா கதிர் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, அக்ஷனோட நல்லா இருந்தது, எல்லாருமே lot of my friends. So நான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணேன். ஸோ நீங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். I truly love the film.
Hotspot த்ரீல நீங்க நடிக்கிறீங்களா?
அது ஹாட்ஸ்பாட் த்ரீ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்க போயிட்டு.
Thank you.